நாம் தமிழர் கட்சி சார்பில் கோயம்புத்தூர் மற்றும் பொள்ளாச்சி பாராளுமன்ற தொகுதிகளில் போட்டியிடும் வேட்பாளர்கள் கோயம்புத்தூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் இன்று வேட்புமனு தாக்கல் செய்தனர் வேட்புமனு தாக்கல் செய்த பின்னர் நாம் தமிழர் கட்சியின் கோவை பாராளுமன்ற தொகுதி கலாமணி ஜெகநாதன் செய்தியாளர்களிடம் பேசியதாவது நாளை முதல் எங்களது தேர்தல் பிரச்சாரங்களை துவங்க உள்ளோம் காலையில் வேட்புமனு தாக்கலுக்காக வாகனங்களில் ஊர்வலமாக வரும்போது காவல்துறையினர் எங்களை தடுத்து நிறுத்தினர் இதனால் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டு பொதுமக்கள் பாதிப்பு மற்ற கட்சிகள் வரும்போது போலீசார் இப்படி தடுப்பதில்லை குறிப்பாக மோடி கோவை வந்த போது பொதுமக்கள் பல்வேறு சிரமங்களை சந்தித்தனர் அப்போது எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை இன்று நாங்கள் ஓரமாக பொதுமக்களுக்கு எந்த இடையூறும் இல்லாமல் வந்து கொண்டிருந்தோம் போலீசார் பின்தொடர்ந்து வந்து தடுத்து நிறுத்தினர் பொதுமக்களுக்கு ஏற்பட்ட பிரச்சனைக்கு போலீஸார் தான் காரணம் நாளை பாஜகவின் அண்ணாமலை வேட்புமனு தாக்கல் செய்ய இப்படி வரும்போது போலீசார் இப்படித்தான் நடவடிக்கை எடுப்பார்களா என பார்ப்போம் மற்ற கட்சிகள் என்ன செய்தாலும் நடவடிக்கை எடுப்பதில்லை தமிழகத்தின் மூன்றாவது கட்சியான நாம் தமிழர் கட்சி ஊர்வலத்திற்கும் கூட்டத்திற்கும் தொடர்ந்து பிரச்சனை ஏற்படுத்தி வருகின்றனர் காவல்துறைக்காகவும் பொதுமக்களுக்காகவும் நாங்கள் போராடுகின்றோம் அனைத்து கட்சிகளுக்கும் வழங்கப்படும் உரிமைகள் எங்களுக்கு வழங்கப்பட வேண்டும் ஒவ்வொரு முறையும் உரிமைகளை போராடி வாங்கி வருகின்றோம் என்ஐஏ சோதனை சின்னம் வழங்காதது இவை அனைத்துமே அரசியல் பழிவாங்கல் நடவடிக்கைதான் மக்களுக்கு இது தெரியும் என தெரிவித்தார் கட்சி சின்னம் பெறுவதற்கு முன்கூட்டியே நடவடிக்கை எடுக்காத நீங்கள் மக்கள் பிரச்சினைக்கு எவ்வாறு நடவடிக்கை எடுப்பீர்கள் என்ற செய்தியாளர்களின் கேள்விக்கு சிறிய தடுமாற்றத்திற்கு பின்னர் பதில் அளித்தவர் சின்னமே இல்லை என்றாலும் எங்களால் வேட்புமனு தாக்கல் செய்து எந்த சின்னத்தையும் இந்தியா முழுவதும் பரப்பும் அளவிற்கு எங்களது ஐடி பிரிவு உள்ளது என கூறினார் தொடர்ந்து பேசிய பொள்ளாச்சி நாடாளுமன்ற தொகுதி வேட்பாளர் டாக்டர் சுரேஷ்குமார் ஒரு அரசியல் கட்சிக்கு சின்னத்தை ஒதுக்க வேண்டியது தேர்தல் ஆணையத்தின் கடமை இரண்டு நாட்களில் எங்களுக்கு சின்னம் ஒதுக்கப்படும் அதுவரை மற்ற யுக்திகளில் பிரச்சாரத்தை செய்து வருகின்றோம் சின்னம் கிடைத்தவுடன் மக்களிடம் கொண்டு செல்வதற்கு எங்களது ஐடி பிரிவின் மூலம் வேலை செய்வோம் கடந்த பத்து ஆண்டுகளாக பாஜக ஆட்சியில் மாநில சுய உரிமைகள் இழந்துள்ளோம் அதிக அடக்குமுறைகள் மத பிரச்சனைகள் நடந்துள்ளன மக்களை மத ரீதியாக பிரித்து ஆளக்கூடிய சூழ்ச்சி பத்தாண்டுகளாக உள்ளது அதற்கு முந்தைய காங்கிரஸ் ஆட்சியில் ஊழல் உள்ளிட்ட மக்கள் விரோத செயல்கள் தான் இருந்தது நாம் தமிழர் கட்சியை பொறுத்தவரை மாநிலத்தில் சுயாட்சி மத்தியில் கூட்டாட்சி என்ற தத்துவத்தை நிலைநிறுத்த எந்த கூட்டணியும் இன்றி தனித்து போட்டியிட்டு உறுதியாக நிற்கின்றோம் என்றார் நூத்தி ஐம்பது வாகனத்திற்கும் அனுமதி காவல்துறையினரிடம் அனுமதி பெறப்பட்டதா என்ற கேள்விக்கு பதிலளித்த கலாமணி ஊர்வலத்திற்கு அனுமதி உண்டு என கூறுகிறார்கள் ஆனால் எங்களுக்கு மட்டும் அனுமதி கொடுப்பதில்லை இதே கேள்வி மற்ற கட்சிகளிடம் கேளுங்கள் பாஜக அதிமுக யார் வந்தாலும் எதுவும் கேட்பதில்லை பாஜக வேட்பாளர் அண்ணாமலையிடம் தேர்தல் பத்திரம் குறித்து கேள்வி கேளுங்கள் என காட்டமாக பேசினார் மேலும் தென்னிந்தியாவின் மான்ஸ்டர் எனப்படும் கோவையின் சிறு குறு தொழில்கள் முடக்கியதற்கு காரணம் ஜிஎஸ்டியும் பண மதிப்பிழப்பு நடவடிக்கையும் தான் இங்கு பெரும்பாலும் வட தமிழர்கள் வேலையில் உள்ளனர் தமிழர்களுக்கு வேலை இல்லை படித்த பட்டதாரிகளுக்கு இங்கு வேலை வாய்ப்பில்லை இவற்றையெல்லாம் சரி செய்யும் முயற்சிகளை நாங்கள் மேற்கொள்ளுவோம் மற்ற கட்சிகளைப் போல் பொய்யான வாக்குறுதிகள் நாங்கள் கொடுப்பதில்லை அதிகாரம் கிடைத்தும் அனைத்து மக்கள் பிரச்சனைகளும் தீர்க்கப்படும் அதை எங்களது செயலில் நீங்கள் பார்ப்பீர்கள் எனவும் பெண் வேட்பாளராக இருக்கும் சவால்கள் குறித்த கேள்விக்கு பதில் அளித்தவர் பிரபாகரன் பிள்ளைகளாகிய எங்களுக்கு எந்த பயமும் இல்லை ஆணும் பெண்ணும் சமம் என நாங்கள் கருதுகின்றோம் அதனால் இருபது தொகுதியில் ஆண்களும் இருபது தொகுதிகளில் பெண்களும் வேட்பாளர்களாக களம் இறக்கியுள்ளோம் மக்கள் எங்களுக்கு ஆதரவு என தெரிவித்தார் முன்கூட்டியே வாங்கறதுக்கு திட்டமிட்டு நடவடிக்கை எடுக்காத நிலையில மக்களோட பிரச்சனையை நீங்க முன்கூட்டியே திங்க் பண்ணி எப்படி நடவடிக்கை எடுப்பீங்க நடவடிக்கை மக்களோட பிரச்சனைகளை நீங்க எப்படி புரிஞ்சுக்கீங்க அதை உங்க கட்சிக்கு ஒரு சின்னம் அதை முன்கூட்டியே பெறதுக்குன்றது நடவடிக்கை நீங்க எதுவுமே எடுக்கல நடவடிக்கை வந்து அவங்களுக்கே தெரியும் அரசியல் பழிவாங்க தான் சின்னத்துக்காக வந்து எங்க கட்சி கிடையாதுங்க எங்க கொள்கைகள் கோட்பாடுகளுக்காக தான் மக்கள் பிரச்சனை நாங்க இப்போ இல்லைங்க பதிமூணு வருஷமா காலத்துல நாங்க இதை வேண நாங்க பேசுறோம் எங்க போனாலும் மக்கள் பிரச்சனை தான் நாங்க பேசுறோம் நாங்க வளர்ந்துட்டே வர்றது அரசியல் கட்சிகள் பிடிக்கல அதுங்காட்டி எங்க சின்னத்தை அவங்க பறிச்சுட்டாங்க அவங்க சின்னத்தை பறிச்சாலும் எங்களோட எண்ணம் எங்க அண்ணனோட கொள்கைகள் கோட்பாடுகள் எதையும் பறிக்க முடியாது மக்கள் கிட்ட சின்ன மேலனாலும் இப்ப அந்த கட்சி நாங்க இங்க வந்து நிக்கிறோம் இல்லைங்களா எனக்கு எப்படி நாங்க வேட்புமனு தாக்கல் பண்ணிருக்கோம் சின்னமே இல்லையனாலும் எங்கனால வேட்புமனு தாக்கல் பண்ண முடியும் எங்க சின்ன எதுவா இருந்தாலும் ஒரு மணி நேரத்துல தமிழ்நாடு இந்தியா முழுக்கவே பரப்புற அளவுக்கு எங்க கிட்ட ஐடி விங் இருக்குங்க அதுங்காட்டி சின்னங்கிறது எங்களுக்கு ஒரு பிரச்சனையே கிடையாதுங்க இன்னும் நிலையில எப்படி பிரச்சாரத்தை முன்னெடுத்து

இப்போ தேர்தல் ஆணையத்துக்கிட்ட அந்த எங்களுக்காக சின்னம் இன்னும் ஒதுக்கப்படலை ஆனால் அது வந்து இன்னும் ரெண்டு நாள் ஒதுக்கிடுவாங்க அதனால் அதை காத்திருக்குறோம் அது வரைக்கும் வேறு யுக்திகளில் நாங்கள் பிரச்சாரம் தொடர்ந்து செஞ்சிட்ருப்போம் சின்னத்தை மக்கள் கொண்டு போய் சேர்த்துக்கு எங்கிட்ட ஐடிவிங்க இருக்குது மற்ற வழிமுறைகள் எங்களுக்கு தெரியும் அதே நாங்கள் சின்னம் வந்ததுக்கப்புறம் கையில் செய் கட்டாயமாக செய்வோம் அதாவது கடந்த பத்து வருஷமாக பார பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி செஞ்சுருக்கு இந்த ஃபார்சிச ஆட்சியில் நீங்கள் பார்த்துருக்கீங்க மாநில சுய உரிமைகள் எல்லாம் நாம் இழந்திருக்கிறோம் அடக்குமுறை அதிகமாக இருக்குது மத பிரச்சனைகள் மக் மக்களை வந்து மத ரீதியாக பிரித்து ஆளக்கூடிய ஒரு சூழ்ச்சி நடந்துகிட்ருக்கு பத்தாண்ட் பத்து ஆண்டு காலமாக அதுக்கு முன்னாடி இருந்த காங்கிரஸ் ஆட்சியிலும் பார்த்தீங்கன்னா ஊழல் இந்த மாதிரி மக்கள் விரோதமான போக்குகள் தான் இந்த தேசிய கட்சிகள் தொடர்ந்து கடைபிடிச்சிட்டு வந்திருக்காங்க இப்போது நாம் நாம் தமிழ் கட்சியோட கொள்கைங்கிறது மாநிலத்தில் சுயாட்சி மத்தியில் கூட்டாட்சி அந்த இந்த கூட்டாட்சி தத்துவத்திற்காக ஒரு ஜனநாயக ரீதியாக தேர்தல் களத்தில் நின்று இந்த கூட்டாட்சி தத்துவத்தை நிலை நிறுத்த நாங்கள் என்ன முயற்சி செய்கிறோமோ அதை வந்து நாங்கள் கட்டாயம் செய்வோம் அது தொடர்ந்து அது அதுக்காக தான் எந்த கூட்டணி இல்லாம நாங்கள் தனித்து போட்டியிட்டு உறுதியாக நிற்கிறோம் எங்க இருந்துங்க காலப்பட்டியில இருந்தீங்களா 150 150 வாகனம் இருக்கும் எல்லாமே கன்சிஷன் வாங்கி இருக்கீங்க ஆமாங்க அப்படியெல்லாம் எதுவும் ப்ராடக்ட்ஸ் அதிகாரியே சொன்னாங்க ஊர்வலத்துக்கு அனுமதி இருக்கு ஆனா எங்களுக்கு அவங்க கொடுக்க மாட்டேங்கிறாங்க சரி நீங்க நாளைக்கு அண்ணாமலை வருவார் இல்லைங்களா அப்ப பாருங்க அவங்க நார்மலா வராங்க மற்ற கட்சிகள் எப்படி வராங்க நீங்க பாருங்க அனுமதி தெரிஞ்சிடும் அவங்க கேளுங்க எத்தனை வண்டியில வாகனத்துல வந்தீங்க எங்க இருந்து ஊர்வலமா வந்தீங்கன்னு என்ன கிட்டயும் கேளுங்க பிஜேபி ஒரு அதிமுக அதிமுக யார் வந்தாலும் அதை எதுவுமே கண்டுக்கிறது இல்லைங்க அதே நாங்க வந்தா மட்டும் அப்படி கேக்குறீங்க அப்படி அனுமதி இல்லைங்கிறீங்க அங்க எல்லாம் முறைப்படிதாங்க செய்யறோம் நாங்க எலக்ட்ரல் பாண்ட பத்தி ஏன் யாருமே கேட்க மாட்டேங்கிறீங்க அதை பத்தி நீங்க அவங்க பேச சொல்லுங்க ஏன் அத பேச மாட்டேங்கிறீங்க கோயம்புத்தூர்ல எல்லாமே தாங்க கோயம்புத்தூர்ல இப்ப பாத்தீங்கன்னா அவங்க கொண்டு வந்தது அதுதான் தென்னிந்தியாவின் கோயம்புத்தூர்ல இப்ப சிறு குறு தொழில் எல்லாமே முடங்கிடுச்சுங்க அது காரணம் யாருங்க அவங்க கொண்டு வந்து ஜிஎஸ்டி வரி வைப்பு தானே பணமிலம்பும் பதிவு தானேங்க இங்க தமிழ்நாட்டுல தமிழக வேலையில அத்தனை வட பல்லடா திருப்பூர் ஈரோடு அதெல்லாம் பாத்தீங்கன்னா நெசவு தொழில் தான்

அது நாங்க வந்ததுக்கு அப்புறம் பண்ணுவோம் அதுக்கு எல்லாரும் முயற்சியெல்லாம் பண்ணுவோங்க நாங்க எதுவுமே மக்களுக்கு என்ன பிரச்சனையும் அதை தீர்க்கதாங்க நாங்க அதிகாரம் எங்களுக்கு வரணும் இல்லைங்களா வந்தாதாங்க மற்ற கட்சிகள் நாங்க இந்த வச்சிருக்கோம் அந்த வச்சிருக்கோம் பொய்யான வாக்குதி கொடுத்து போற கட்சி நாங்க கிடையாதுங்க பல போராட்டங்கள் நாங்க ஆட்சியில இல்லாதப்பவே அதை தீர்த்து வச்சிருக்கோம் மக்களுக்கு நாங்க ஆட்சி அதிகாரத்துக்கு வந்தோன்னு பாத்தீங்கன்னா எல்லா மக்கள் பிரச்சனையும் தீர்க்கிறதா முதல் வேலை அதை நீங்களே பாப்பீங்க நாங்க செய்யும் போது நீங்க செய்யல பாருங்க பிரபாகரன் பிள்ளைகள் நாங்க எனக்கு எந்த பயம் கிடையாதுங்க ஆணுக்கு பெண் சமம்ங்கிறது எங்க கொள்கை ஆணும் பெண்ணும் சமம் இருபது நாற்பது தொகுதிகளில் இருபது பெண் வேட்பாளர்கள் இருபது ஆண் வேட்பாளர்கள் எல்லா தொகுதியிலும் பாத்தீங்கன்னா ஆண்கள் அதிகமா இருக்காங்க ஒரு நாலு ஆண்கள் ஒரு பெண்கள் அந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க எங்களுக்கு எந்த பயம் எங்க உறவுகள் இருக்காங்க எங்க அண்ணன் சீமான் சீமானவர்கள் இருக்காங்க எங்களுக்கு என்னங்க பயம் யாரு வேணாலும் எதிர்த்து நிக்கிட்டுங்க மக்களுக்கு தெரியும் யாருக்கு இந்த முறை வாக்கு செலுத்துறது அப்படின்னு எல்லாம் பாத்து தானுங்க இருக்காங்க அவங்க நன்றி